மஞ்சளாறு காட்டின் ஆழத்தில் சிறுத்தையும் புலிகளும் கூட பயப்பட வைத்த வல்லமை கொண்ட ஒரு மலைப்பாம்பு இருந்தது. அதன் பெயர் குரட்டி. மரக்கிளைகளில் 20 அடிக்கு நீளமாக படர்ந்து கிடக்கும் அதன் கரும்புள்ளிகள் பூச்சோலைக்குள் வைரம் போல மின்னின. ஒன்றும் அசையாமல் ஓடிவரும் ஒவ்வொரு பிராணியையும் குரட்டி கவனித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவளது பார்வைக்கு ஒரு சிறிய மிளாமான் குட்டிப்பட்டது. அது பயந்து பயந்து நதிக்கரைக்கு வந்தது. நீரை கடந்தால்தான் பாதுகாப்பு என்பது போல் நடுங்கியபடி நீரில் இறங்கியது. குரட்டியின் வாயில் நீர் சுரந்தது. இதுதான் என் இன்றிரவு உணவு என்று எண்ணியது. மான்குட்டி கரையை எட்டிய தருணமே மரக்கிளையிலிருந்து மின்னல் வேகத்தில் குரட்டி கீழே விழுந்தது. அது மான்குட்டியின் கழுத்தை சுற்றி பிடித்தவுடன் அம்மா என்று கதறியது அந்த குட்டி. அந்த குரல் குரட்டியின் மனத்தையே தடுமாறச் செய்தது. ஏன் இப்படி அழுகிறாய் என்று அழுகையை அடக்கிக் கொண்டு மான்குட்டி சொன்னது. சாவு எனக்கு நிச்சயம். ஆனாலும் எங் அம்மாவை காப்பாற்றிய பெருமையாவது எனக்குக் கிடைக்கட்டும். மொட்டச்சி அம்மன் மலையில் இருக்கும் நாவல் பழங்களை கொண்டு வர வேண்டும். அதை எங் அம்மாவுக்கு கொடுத்துவிட்டு மீண்டும் நான் உன்னிடம் வந்து நிற்கிறேன். அப்போது நீ என்னை சாப்பிடலாம். குரட்டி ஆச்சரியத்துடன் கேட்டது, நீ திரும்பி வருவாய் என்று நான் எப்படி நம்புவது? மான்குட்டி தலை நிமிர்ந்து சொன்னது, உன்னை ஏமாற்ற விரும்பினால் இப்போதே ஓடிவிடுவேன். ஆனால் நான் சொல்வது என் உயிரை விட பெரிய வார்த்தை. குரட்டி மெதுவாக சொன்னது, சரி, நான் உன் உடலை சுற்றியபடியே வருகிறேன். நீ என்னை சுமந்தபடி செல். மான்குட்டி சம்மதித்தது. அதன் சிறிய உடலில் பெரிய குரட்டியை சுமந்தபடி மலைக்குச் சென்றது. காற்று வீசியது, மரங்கள் அசைந்தன. ஆனால் அந்த குட்டியின் மனசு அசையவில்லை. என் அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம். அவர்கள் நாவல் பழங்களை சேகரித்து கீழே இறங்கினர். அவர்கள் மான் குட்டியின் இருப்பிடத்தை அடைய 10-15 மான்கள் அங்கே இருந்தன. குரட்டிக்கோ கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனால் மான்குட்டி நேரே தன் அம்மாவிடம் ஓடி சென்று நாவல் பழங்களை கொடுத்தது. அம்மாவின் கண்களில் உயிர் திரும்பியது. மான்குட்டி மீண்டும் குரட்டியிடம் வந்து சொன்னது, நான் சொன்னது போலவே திரும்பி வந்துவிட்டேன். உனக்கு உதவியதற்கு நன்றி. குரட்டியின் கரும்புள்ளிகள் பிரகாசித்தன. அது கேட்டது, நான் உன்னை சாப்பிடப் போகும்போது நீ எப்படி நன்றி சொல்கிறாய்? மான்குட்டி மெதுவாய் சொன்னது, என் அம்மாவை காப்பாற்ற உன் உதவி இருந்தது. பெற்றோருக்காக உயிரை கொடுப்பதுதான் என் பெருமை. மான்குட்டியின் கண்களில் வந்த தூய கண்ணீரைப் பார்த்த குரட்டியின் இதயம் உருகியது. அது மெதுவாக தனது தலையை உயர்த்தி, உன் தாய்க்காக உயிரைத் தரத் துணிந்த உன்னை நான் எப்படி சாப்பிட முடியும் என்று சொன்னது. நீ வாழ வேண்டும், குட்டி. உலகம் உன்னைப் போன்ற மகன்களால் தான் அழகாகிறது. அப்படியே குரட்டி மரங்களின் கிளைகளில் தவழ்ந்து தொலைக்குச் சென்றது. அதன் கரும்புள்ளிகள் சூரிய வெளிச்சத்தில் வைரம் போல மின்னின.